India Pakistan போர் நிறுத்தம், அமெரிக்கா செய்தது என்ன? Modi யின் ராஜதந்திரம், திரைமறைவு நடந்தது என்ன? India Pakistan இடையிலான பதற்றத்தில் முக்கிய திருப்பமாக இரு நாடுகளுக்கும் சண்டை நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் Donald Trump சனிக்கிழமையன்று சமூக ஊடகங்களில் தெரிவித்தார். நான்கு நாட்கள் தொடர்ந்த பதற்றமான எல்லை தாண்டிய மோதல்களுக்கு பிறகு முழுமையான மற்றும் உடனடி சண்டை நிறுத்தத்திற்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒப்புக்கொண்டன. அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் இரு நாடுகளுக்கும் இடையில் சமாதானத்தை ஏற்படுத்துவதில் பல்வேறு தரப்பினர் முயற்சிகளை மேற்கொண்டனர். இருப்பினும் சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்ட சில மணி நேரங்களிலேயே அது மீறப்பட்டதாக இந்தியாவும் பாகிஸ்தானும் பரஸ்பரம் குற்றம் சாட்டிக் கொண்டன. இது உடன்பாட்டின் பலவீனத்தை வெளிப்படுத்துகிறது. பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறல்கள் செய்வதாக இந்தியா குற்றம் சாட்டும் நிலையில் தனது படைகள் பொறுப்பையும் கட்டுப்பாட்டையும் காட்டி சண்டை நிறுத்தத்தில் உறுதியுடன் இருப்பதாக பாகிஸ்தான்.
சண்டை நிறுத்தம் தொடர்பாக Trump இன் அறிவிப்பு வருவதற்கு முன்பு இரு அண்டை நாடுகளுக்கு இடையிலான சண்டை முழு போராக மாறுமோ என பலர் அஞ்சினர். ஜம்மு காஷ்மீரின் பகல்காமில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் கொல்லப்பட்ட கொடிய தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் நிர்வாகத்திற்கு உட்பட்ட காஷ்மீருக்குள் வான்வழி தாக்குதல்களை நடத்தியது இந்தியா. அதனையடுத்து இரு நாடுகளுக்கும் இடையே வான்வழி சண்டைகள் அதிகரித்த நிலையில் தங்கள் விமானப்படை தளங்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக இரு நாடுகளும் பரஸ்பரம் குற்றம் சாட்டின. இரு நாடுகளும் கடுமையான சொற்போரிலும் ஈடுபட்டன. தாக்குதல்களை தடுக்கும் அதே வேளையில் எதிரி நாட்டிற்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் இரு நாடுகளும் தெரிவித்தன.
வாஷிங்டன் டிசியில் உள்ள புரூக்கிங்ஸ் இன்ஸ்டிடியூஷனில் மூத்த ஆய்வாளரான தன்வி மதன் மே ஒன்பது அன்று பாகிஸ்தான் ராணுவ தளபதி அசீம் முனீருடன் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்கோ ரூபியோ தொலைபேசியில் பேசியது முக்கியமான விஷயமாக இருந்திருக்கலாம் என்று கூறுகிறார். இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தத்தில் பல்வேறு சர்வதேச நாடுகளின் பங்கு பற்றி நமக்கு தெரியாதவை நிறைய உள்ளன. ஆனால் கடந்த மூன்று நாட்களில் அமெரிக்காவை தவிர பிரிட்டன் மற்றும் சவுதி அரேபியாவும் பதற்றத்தை தணிக்க முயற்சித்தன என்பது தெளிவாகிறது என்று அவர் கூறுகிறார். துருக்கி, சவுதி அரேபியா மற்றும் அமெரிக்கா உட்பட மூன்று டஜன் நாடுகள் இரு நாடுகளுக்கும் இடையிலான மோதல் நிறுத்தத்திற்கு முயற்சித்ததாக பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சர் இஷாக் டார் ஊடகங்களிலும் தெரிவித்தார். இந்த முயற்சி முன்னதாகவே மேற்கொள்ளப்பட்டிருந்தால், அதாவது இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்திய பிறகு இந்தியாவுக்கும் சில இழப்புகளை ஏற்படுத்தியதாக பாகிஸ்தான் சொல்லிக் கொண்டிருந்த போதே இருதரப்பினரிடையே சமாதான பேச்சுவார்த்தையை மேற்கொண்டிருந்தால் மோதலை இன்னும் விரைவாகவே தணித்திருக்கலாம் என்று தன்வி மதன் கூறுகிறார். India Pakistan நெருக்கடியை தணிக்க அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்தது இது முதல் முறை அல்ல. India Pakistan நெருக்கடியை தணிக்க அமெரிக்கா மத்தியஸ்தம் செய்தது இது முதல் முறையல்ல. முன்னாள் அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மைக் பாம்பியோ தனது வாழ்க்கை வரலாறு புத்தகத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பது பதற்றத்தின் போது பாகிஸ்தான் தாக்குதலுக்கு அணு ஆயுதங்களை தயார்படுத்துவதாக இந்திய சகா தன்னிடம் தொலைபேசியில் கூறியதாக எழுதியுள்ளார். அந்த இந்திய சகாவின் பெயரை மைக் பாம்பியோ குறிப்பிடவில்லை.
அணு ஆயுத போருக்கான வாய்ப்பு பற்றியும் பதற்றத்தை குறைப்பதில் அமெரிக்காவின் பங்கு பற்றியும் பாம்பியோ மிகைப்படுத்தியுள்ளார் என பாகிஸ்தானுக்கான இந்தியாவின் முன்னாள் தூதர் அஜய் பிசாரியோ கூறியிருந்தார். ஆனால் இந்த முறை நெருக்கடியை தணிப்பதில் அமெரிக்கா முக்கிய பங்கு வகித்தது என்பதில் அமெரிக்கா முக்கிய பங்கு வகித்தது என்பதில் சந்தேகமில்லை என்று அரசியல் நிபுணர்கள் கூறுகின்றனர். அமெரிக்கா மிக முக்கியமான மூன்று தரப்பாக செயல்பட்டது. கடந்த முறை அணு ஆயுத போரை தடுத்ததாக பாம்பியோ கூறினார். அது மிகைப்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் அவர்கள் முதன்மையான பங்கை வகித்திருக்கலாம். ஒருவேளை இந்தியாவின் நிலைப்பாடுகளை பாகிஸ்தானிடம் தெளிவுபடுத்தி இருக்கலாம் என்று அஜய் பிசாரியோ சனிக்கிழமையன்று பிபிசியிடம் கூறினார். ஆனால் தொடக்கத்தில் இந்த சண்டையில் அமெரிக்கா தலையிடாமல் தள்ளியிருந்தது. பதற்றங்கள் உச்சகட்டத்தில் இருந்தபோது வியாழக்கிழமையன்று பேசிய அமெரிக்க துணை அதிபர் ஜே டி வான்ஸ், அடிப்படையில் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லாத மோதலில் அமெரிக்கா தலையிடப் போவதில்லை என்று கூறியிருந்தார். இந்த நாடுகளை நாங்கள் கட்டுப்படுத்த முடியாது. அடிப்படையில் இந்தியா பாகிஸ்தானிடம் பிடிவாதத்தை கொண்டுள்ளது. ஆயுதங்களை கீழே போடுமாறு இந்தியாவிடம் அமெரிக்கா சொல்ல முடியாது. பாகிஸ்தானிடமும் ஆயுதங்களை கீழே போட சொல்ல முடியாது. எனவே ராஜி வழிகள் மூலம் இந்த விஷயத்தில் தொடர்ந்து முயற்சி செய்ய போகிறோம் என்று ஜே டி வான்ஸ் தொலைக்காட்சி நேர்காணல் ஒன்றில் கூறியிருந்தார். இந்த வார தொடக்கத்தில் அமெரிக்க அதிபர் Trump கூறியதும் முக்கியமானது. அமெரிக்க அதிபர் ட்ரம்புடனான இந்திய பிரதமர் Narendra Modi யின் தனிப்பட்ட உறவும் அமெரிக்காவின் விரிவான உத்தி மற்றும் பொருளாதார உறவுகள் அணு ஆயுதங்களை வைத்திருக்கும் இரு எதிரிகளிடையே பதற்றத்தை தணிக்க அமெரிக்காவுக்கு உதவியாக இருந்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் புல்வாமா பாலக்கோட் தாக்குதலுக்கு பிறகு நடந்ததைப் போலவே இந்த முறையும் மூன்று முக்கிய அமைதி பாதைகள் இருந்தன. அமெரிக்கா பிரிட்டனின் அழுத்தம், இரு நாடுகளின் தலைநகரங்களுக்கும் வருகை தந்த சவுதி வெளியுறவு அமைச்சர் மூலம் சவுதி மத்தியஸ்தம், இரு நாடுகளின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர்களுக்கு இடையிலான நேரடி பேச்சுவார்த்தை, சர்வதேச அளவில் அமெரிக்காவின் முன்னுரிமைகள் மாறிக்கொண்டிருக்கும் நிலையில் முதலில் தலையிடாமல் இருந்தாலும் அமெரிக்கா பின்னர் India Pakistan சண்டையில் தலையிட்டு பதற்றத்தை குறைத்தது. தனது பங்கை அமெரிக்கா மிகைப்படுத்தி பேசினாலும் சரி, இந்தியாவும் பாகிஸ்தானும் அமெரிக்காவின் பங்கை குறைத்து பேசினாலும் சரி, India Pakistan மோதல்களில் அமெரிக்காவின் பங்கு எப்போதும் போலவே இப்போதும் முக்கியமானது என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். இருப்பினும் சனிக்கிழமை நிகழ்வுகளுக்கு பிறகு சண்டை நிறுத்தம் தொடர்வது குறித்த சந்தேகங்கள் நீடிக்கின்றன.